அப்புறம் இந்த மேரேஜ் இன்விடேஷன் பிரிண்ட் பண்ணணும்.
ஆ சரி, உட்காருங்க.
மேரேஜ் இன்விடேஷன் பிரிண்ட் பண்ணணும். உனக்கு எவ்வளோ தேவைப்படும் சொன்னீங்கன்னா அதுக்கும் சேர்த்து ஆர்டர் பண்ணிவிடுவேன்.
ஓ அப்படியா அங்கிள், உங்களுக்கு எதுக்கு வீண் செலவு, நானே பார்த்துக்கிறேன்.
என்ன மாப்பிள, நீங்கள் வேற நான் வேறையா? எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, எவ்வளோ வேணும்னு சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸு நான் என்ன லிஸ்ட்டே போடல அங்கிள்.
என்னப்பா இப்படி பொறுப்பு இல்லாமல் இருக்க?
அரவிந்த், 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 கதவு தர.
ராமகிருஷ்ணன் அண்ணா, ராமகிருஷ்ணண்ணே, கதவை இடிக்காதீங்க. நான் தான் சொன்னேனே, லாக்கு ஸ்டக் ஆயிருக்கு. இந்த சாவியை தேடி கண்டுபிடிச்சி திறக்கிறேன். அது வரைக்கும் சும்மா இருங்க. என் மாமனார் வந்திருக்காருங்க, என் மாமனார் ராமகிருஷ்ணன் உள்ள மாட்டிட்டு இருக்கார்.
ஓ ஆ, எவ்வளோ இன்விடேஷன் வேணும்னு கேட்டேனே. என்ன ஃப்ரெண்ட்ஸு ஆஃபீஸ் ஸ்டாஃபு எல்லாம் சேர்த்து ஒரு 100 வேணுமா?
100 வேண்டாம் அங்கிள், 50 போதும்.
Okay done. சரி, எனக்கு கல்யாண வேலை நிறைய இருக்குது, நான் கிளம்புறேன்.
சரி அங்கிள். அங்கிள் கல்யாண வேலை ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, நானும் செய்வேன்.
என்னப்பா மாமனார் பாரத்தில் பாதி சுமக்கலான்னு பார்க்குறியா? அதெல்லாம் வேணாம் அரவிந்த், இனிமேல் உனக்கு எல்லாம் நான் தான். இது எங்கள் ஆற்றுல நடக்கிற முதல் கல்யாணம். எல்லா வேலையும் நானே பண்ணால் தான் எனக்கு ரொம்ப திருப்தி. புரிஞ்சுதா? நீங்கள் மாப்பிள்ளை மாதிரி டைமுக்கு ஜம்முன்னு வந்து மனையில் உட்காந்தா போகிறோம். பட்டுமா?
சரி அங்கிள். அங்கிள் உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு.
<laughs>
அப்பா சாரிப்பா, இந்த ரங்கநாதன் உங்களை பார்த்தா.
புரியுதுப்பா. நான் முன்னாடி நின்று நடத்த வேண்டிய கல்யாணம் மறைஞ்சு நின்று பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கேன். பரவாயில்ல, உன் கல்யாணத்தை தூரம் நின்று பார்க்க வேண்டிய பாக்கியத்தை இந்த ஆண்டவன் கொடுத்தானே, அது போதும்.
அப்பா நீங்கள் கவலைப்படாதீங்க, என் கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் என் கூட தான் இருக்கணும். அதை யாராலும் தடுக்க முடியாது.
சரி அரவிந்த், நான் புறப்படுறேன்.
சரிப்பா.
அப்புறம் சார், சிட்டியில் இப்படி காற்று கிடைக்கிற இடம் கிடைக்கிற ரொம்ப கஷ்டம் இல்லை சார்?
ஆமாம் சார்.
ஷாம் சார், மேனேஜர் கரெக்டாக 10 மணிக்கு வந்துடுவார்ல? ஷாம் சார், உங்களை தான் கேட்குறேன்.
ஆ ஆ வந்துடுவார்.
என்ன ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. மேனேஜர் வந்து ஏதாவது சொல்லுவாரோன்னு தான் கொஞ்சம் பயமாக இருக்குது.
ஒன்றும் சொல்ல மாட்டாரு. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்கு. ஒரு பைசா செலவில்லாமல் உடனடியாக தொழில் ஆரம்பிக்கிற மாதிரி எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் ரெடியாக இருக்கு. ரீசேல் வேல்யூவும் இருக்கு. அவர் என்ன சொல்ல போறாரு? கண்டிப்பாக ஒத்துக்குவாரு. கவலைப்படாத.
சார் வந்துட்டா sir bank manager.
Okay sir.
Hello sir.
வணக்கம்.
சார், இவர் ராமச்சந்திரன்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இவர் இந்த சர்வீஸ் ஸ்டேஷன் ஓனர் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
இவர் எங்கள் மாப்பிள்ளை சார்.
ஹலோ.
Hello sir.
நல்ல இடமா தான் இருக்கு. இடத்த பார்க்கலாமா?
வாங்க சார் பார்க்கலாம்.
வாங்க சார்.
வாங்க சார். லேட்டஸ்ட் ஹைட்ராலிக் சிஸ்டமா?
ஆமாம் சார்.
அப்போ பஸ் லாரிலாம் கூட இங்கே சர்வீஸ் பண்ணலாம்.
ஆ, எல்லாம் பண்ணலாம் சார்.
ஆ, Very good.
எல்லா வெஹிக்கிளும் சர்வீஸ் பண்ணலாம் சார். அது தேவையான எல்லாமே இங்கே இருக்குது.
ஓகே.
போகலாம் சார், வாங்க. ம், உட்காருங்க சார், உட்காருங்க.
நீங்கள் உட்காருங்க.
மிஸ்டர் ஷியாம், உங்கள் பிரதர் எங்க?
சாரி சார், நான் இப்போ வேணால் ஃபோன் பண்ணி வர சொல்லட்டுமா?
தேவையில்லை, சும்மா தான் கேட்டேன். அவர் தான் அன்றைக்கி எல்லாத்துலேயுமே சைன் பண்ணுறாரு, அது போதும். சார், ஒரிஜினல் டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்களா?
இந்தாங்க சார்.
ஓகே, பர்ஃபெக்டாக இருக்கு. நீங்கள் இங்கே ஒரு கையெழுத்து போடுங்க, ஷியாம் இங்கே ஒரு கையெழுத்து போட்டோம்.
சரிங்க சார்.
ஷியாம், ஒரிஜினல் டாக்குமெண்ட் நான் வச்சுக்கிறேன், ஜெராக்ஸ் நீங்கள் வச்சுக்கோங்க.
சரிங்க சார். Okay sir.
இந்தாங்க ஜெராக்ஸ். இந்தாங்க ஷாம், 2 lakhsக்கு check.
Thank you sir. மாப்பிள்ளை உங்கள் கையில் கொடுங்க.
இந்தாங்க சார்.
ஷாம், இனிமேல் எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. நல்ல பிஸ்னஸ் பண்ணுங்கள். அதே நேரத்தில் பேங்க் கடனையும் கரெக்டாக அடைங்க.
அதெல்லாம் எந்த வித பிரச்சனை இல்லாமல் கரெக்டாக கடன் அடைச்சிடுவேன் சார்.
ஓகே ஷாம், அப்போ நான் கிளம்புறேன்.
Thanks sir. வாங்க சார்.
வரேன் சார்.
வாங்க சார்.
வரேன் ஷாம்.
ஓகே சார்,
வணக்கம்.
வரேன் சார்.
வாழ்த்துக்கள் சார்.
வாங்க.
ரொம்ப thanks sir.
Congratulations.
Thank you மாப்பிள்ள.
வாழ்த்துக்கள் சாம் சார்.
இது வரைக்கும் நீ வாழ்ந்த வாழ்க்கை வேற, இப்போ நீ வாழப்போகிற வாழ்க்கை வேற. இப்போ தான் உனக்கு பொறுப்புகள்லாம் வந்திருக்கு. அதை நீ உணர்ந்து செயல்படணும். அப்போ தான் இந்த உலகத்தில் நீ முன்னேற முடியும். புரியுதா?
மாப்பிள்ள.
Good luck.
Sir, உங்கள் செல் அடிக்குது.
ஹலோ.
ஹலோ சார், நான் நீலகண்டன் பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கள் சார்.
சார், என்ன 10 மணிக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வர சொன்னீங்க. நான் வந்து உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன வரக்காணுமே?
I'm sorry sir, நாங்கள் இங்கே பக்கத்தில் தான் இருக்கோம். உடனே வந்துடும் சார்.
சார் குயிக்காக வாங்க சார், நல்ல நேரம் போகிறதுக்குள்ள நம்ம லேண்டை ரெஜிஸ்டர் பண்ணணுமே.
ஷூர் சார், 10 மினிட்ஸில் வந்துடும்.
ஓகே, சீக்கிரம் வாங்க.
ஓகே. ஷியாம் ஒருத்தருக்கு இடம் வாங்கி கொடுத்தா ரெஜிஸ்டர் பண்ண வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. உடனே கிளம்பணும்.
சரி மாப்பிள்ள,
வரோம். Good luck.
வரேன் ஷாம் சார், வணக்கம்.
வாங்க.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ் சொல்றதுக்காக தான் இந்த மீட்டிங்கை நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். நீங்க எல்லாருமே நம்ம கம்பெனிக்காக விசுவாசமா உழைச்சிருக்கீங்க. அதே மாதிரி இந்த கம்பெனியும் உங்க மேல அக்கறை எடுத்துக்கணும் இல்லையா? ஸோ ஆஸ் அ எம்டியா நானும் என்னோட பொண்ணும் சேர்ந்து சில முடிவுகளை எடுத்திருக்கோம். அது என்னன்னு இப்ப என்னோட டாட்டர், சாரி, உங்க ஜாயின்ட் மேனேஜிங் டைரக்டர் ஸ்ரீநிதி உங்ககிட்ட சொல்லுவாங்க. சொல்லுமா.
என்னப்பா, நீங்களே சொல்லிடலாம்ல.
உன் பேர்ல தானே இந்த கம்பெனியே இருக்கு, நீ தான் சொல்லணும். அதான் கரெக்ட். ஏன்னா இந்த ஐடியாவே உன்னோடது தானே. சொல்லுமா. கமான்.
சரிப்பா. நம்ம கம்பெனியில் வேலை செய்கிற அத்தனை ஸ்டாஃப் அப்புறம் அவங்க ஃபேமிலிக்கும் சேர்த்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கோம். அதில் என்ன பெனிஃபிட்னா, உங்கள் மெடிக்கல் பில்ஸ் எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, மெடிக்கல் இன்சூரன்ஸ்க்கான ஃபர்ஸ்ட் இயர் இன்ஸ்டால்மெண்ட்டை கம்பெனியே பே பண்ணிடும். அடுத்த வருஷத்துக்கான ப்ரீமியம் பேமெண்ட்டை உங்கள் சேலரிலேருந்து பிடிச்சிப்போம். அப்புறம் இந்த வருஷம் தீபாவளி போனஸ் போன வருஷத்தோட 10% அதிகமாக கொடுக்கலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இப்போ எல்லாரும் உங்கள் திவாலி போனஸை வரிசையாக வந்து வாங்கிக்கோங்க. ராகவன், போனஸ் கொடுங்க. சதீஷ்.
மேடம்.
ஒரு நிமிஷம் இருமா. டியர் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க் இருக்கு. உங்க எல்லாருக்கும் என்னோட தீபாவளி வாழ்த்துக்கள். நான் வரேன்.
Jyothi.
Thank you sir.
Okay. Sujatha.
Thank you sir.
Krishna.
Thank you sir.
Janaki.
Thank you sir.
Shalini.
என்ன?
Thank you sir.
Yuvaraj.
Happy Deepavali.
Thank you sir. Satish.
ஏய், இந்த Okay.
நான் தான் சார். Thank you sir. Soundarya.
Raghavan, Soundarya போனஸை நான் கொடுத்துட்றேன்.
ah
என் கேபினில் அந்த ப்ராஜெக்ட் ஃபைல் இருக்குது, அதை கொஞ்சம் செக் பண்ணிடுறீங்களா?
பார்த்துட்றேன்.
ம்.
Thank you ma'am.
Soundarya,
ஆ, என்ன மேடம்?
உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். ராகவன் கிட்டேருந்து வாங்கின அந்த 20 ரூபாய் பணத்தை நீ திருப்பி கொடுத்துட்டியா?
மேடம் அது
எனக்கு எப்படி தெரியும்? நீ பயப்பட வேண்டாம். திருப்பி கொடுத்தியா இல்லையா?
கொடுத்துட்டேன் மேடம்.
ஓகே, நான் உன்கிட்ட பண விஷயமா பேசினதை ராகவன் கிட்ட சொல்ல வேண்டாம்.
ம், ஓகே மேடம்.
நீ எதுக்கு பணம் வாங்கினு உன்கிட்ட நான் கேட்க போறது இல்லை. ஆனா இனிமே உனக்கு பணம் தேவைன்னா என்கிட்டயே வந்து கேட்கலாம்.
ம்.
ராஜா, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாக்கி பணம் இந்தாங்க.
ரொம்ப நன்றி சார்.
என்ன ராஜா அது நன்றி அது இதுன்னு சொல்லிக்கிட்டு, இது பிஸ்னஸ் தானே. நல்ல இடமா பார்த்து முடிச்சு கொடுத்தீங்க, அதுக்கு நான் தானே உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
எல்லாம் பிஸ்னஸ் தானே சார். எல்லாரும் சொல்லுவாங்க, அலைவிடுவாங்க, இழுத்தடிப்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லையே, அதான் சொல்கிறாரு.
எனக்கு சொன்னபடி நடந்துக்கணும். அப்புறம் வீட்டுக்கு பெயிண்ட்லாம் அடிக்க வேண்டியிருக்கு. நல்ல பெயிண்டராக இருந்தால் சொல்லுங்களேன்.
சொல்கிறேன் சார், நிச்சயமாக சொல்லி அனுப்புகிறேன் சார்.
கார்பெண்டர் இருந்தாலும் அனுப்பி வைங்க. சரி ராஜா, அப்போ நான் வரட்டுமா?
கண்டிப்பாக சொல்கிறோம்.
ஆ, வரேன்ப்பா.
வாங்க சார்.
வாங்க சார்.
ராமச்சந்திரன், கையை கொடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இதில் 3 லட்சம் ரூபாய் இருக்கு. ஆளுக்கு 1.5 லட்சம் ரூபாய் ஷேர் வருது. பக்கத்தில் எங்கேயாவது ஹோட்டலுக்கு போய் ஸ்வீட் சாப்பிட்டு அங்கே நம்ம ஷேரை பிரிச்சுப்போம். போலாமா?
இல்லை சார், எனக்கு பணம் வேண்டாம். என்ன சார் இப்படி பார்க்குறீங்க? தெரிஞ்சோ தெரியாமலோ நான் உங்களை இந்த தொழில் கூட்டு வந்துட்டேன். அதனால் நீங்கள் பட்ட வேதனையும் கஷ்டமும் எனக்கு தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் நான் இன்றைக்கி வெளியே இருக்கேன்னா அது காரணம் உங்கள் அப்பா தான். பெரிய பெரிய வைக்கல்லாம் வச்சு வாதாடி என்னை வெளியே கொண்டு வந்திருக்கீங்க. அவருக்கு ஃபீஸ் கொடுக்கணும், அதுக்கு உங்கள் ஷேர் மட்டும் பத்தாது சார். அதனால தான் சொல்கிறேன்.
ராமச்சந்திரன், நீங்கள் சொல்கிற விஷயத்தை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த பணத்தை பொறுத்த வரைக்கும் இது உங்கள் உழைப்பு.
சார், என்னை ரொம்ப கெட்டவனாக்குறீங்க. நீங்கள் முதல்ல நான் சொல்கிறத கேளுங்க. பணத்தை எடுத்துகிட்டு போங்க. இப்போ எனக்கு தேவை கொஞ்சம் பணம் தான். என் பொண்டாட்டி பிள்ளைய பார்க்கணும், அதுக்கு தான் கேட்குறேன்.
நான் கூட என் குழந்தைக்கு ட்ரெஸ் எடுக்கணும். தீபாவளி வருதுல்ல,
ஆமாம் சார், நல்ல வேலை ஞாபகப்படுத்துனீங்க. இத்தனை வருஷம் தீபாவளிக்கு என் பொண்டாட்டி பிள்ளை பிரிஞ்சிருந்தே இல்லை சார். எங்கேயும் இந்த வருஷம் இல்லாமல் போயிடணும்னு பயந்தேன். நல்ல வேலை ஜாமீன் கிடச்சி. நான் ஜெயிலிருந்து கூட என் பொண்டாட்டி தெரியாது சார். தெரிஞ்ச வருத்தப்படுவா.
அதான் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு போச்சுல்ல, வாங்க போகலாம்.
சார், சேலையில் எங்கே இருக்குது?
வாங்க சார், உள்ளே இருக்கு பாருங்க.
ஆ வாங்க சார். சார், சேலை பார்க்கணும்.
ஆ, இந்த தரேன்.
இதெல்லாம் என்ன விலை சார்?
350 ரூபா சார்.
350 ரூபாயா? ஆ, அதை எடுங்க சார்.
எவ்வளோ ஆகுது?
700 சார்.
இது எப்படி சார் இருக்குது?
ரொம்ப நல்லா இருக்கு, தைரியமாக வாங்கலாம்.
இதை பேக் பண்ணிவிடுங்க.
ரைட் சார். வேற தரேன் பாருங்க.
அப்புறம் குழந்தைக்கு எடுக்கணும்.
அப்படியே சுடிதார் எடுங்க.
தரேன் பாருங்க.
இது கொஞ்சம். Raja sir, Raja sir, sir
ம்,
என்ன சார் சுடிதார் பார்த்தோம் அப்படி மலைச்சு போய் நின்ட்டீங்க?
இல்லை, கோதைக்கு முத முதல்ல இதே மாதிரி சுடிதார் தான் வாங்கி கொடுத்தேன், அந்த ஞாபகம்.
உங்களவுக்கு நம்மளால இல்லை சார். உங்கள் ஒய்ஃப் ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
ஏசியால் ஏற்கனவே ரொம்ப குளிருது.
இல்லை, மனசில் பட்ட சொன்னேன். இதெல்லாம் பேக் பண்ணிடுங்க எல்லாத்தையும்.
ஆ ஆ
பில் அங்கே அனுப்பிடுங்க. அங்கே
சரிங்க.
ராமச்சந்திரன்.
சொல்லுங்கள் சார்.
நீங்கள் எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும். இப்போ எனக்கு வாங்கின ட்ரெஸ்ஸையும் சேர்த்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிடுங்க. நீங்கள் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து அதை வாங்கிக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இருக்கிற பிரச்சனையில் நான் ட்ரெஸ்ஸை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. அப்பா கோதை மேலே ரொம்ப கோவமாக இருக்காரு. அதான்.
புரியுது சார். உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியாக அமையும், கவலைப்படாதீங்க.
Thank you.
Bill.
எவ்வளோ ஆச்சுங்க? Okay, வாங்க.
Thank you sir. ஆ வாங்க.
ஹலோ,
ஆ பாட்டி, நான் ருக்கு பேசுறேன்.
உங்க அப்பாட்ட பேசணுமா? இரு கூப்பிடுறேன்.
ஏன் நீ என்கிட்ட பேச மாட்டியா?
நான் எதுக்குடி உங்ககிட்ட பேசணும்? பேசி என்ன ஆக போறது எனக்கு?
ஏன் பாட்டி, ஏன் இந்த மாதிரி என் மேல கோவப்படுற?
ஆமாடி, நீ பண்றது உங்க அப்பா பண்றது எதுவுமே எனக்கு பிடிக்கல.
ஐயோ பாட்டி, இதெல்லாம் வெறும் டிராமா தானே, கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியா போயிடும்.
ஏண்டி நீ விளையாட்டுக்கு பண்றதெல்லாம் வினையா போயிட்டு இருக்கு தெரியுமா நோக்கு?
என்ன சொல்ற
நீயும் அந்த அரவிந்த் பையலும் சேர்ந்து பண்ற கூத்தை பத்தி தான் சொல்றேன். அவன் பேச்ச நம்பி நீ நிச்சயதார்த்தம் பண்ணிட்ட. இப்ப என்னடானா உங்க அப்பா நாதஸ்வரத்துல இருந்து சமயக்காரன் வரைக்கும் அட்வான்ஸ் கொடுத்துட்டு இருக்கார். இதே நிலைமை முகூர்த்தம் வரைக்கும் நீடிச்சதுன்னா உன் கல்யாணம் நடக்காதுடி, உன் பாட்டி காரியம் தான் நடக்கும்.
பாட்டி, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுற?
நான் அப்படி தாண்டி பேசுவேன். உனக்கும் அரவிந்துக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாது.
கண்டிப்பா நடக்காது பாட்டி, நீ ஒன்னும் கவலைப்படாத. அதுக்கு முன்னாடியே நானும் அரவிந்த் சாரும் அப்பா கிட்ட போய் இதெல்லாம் போய் வெறும் டிராமான்னு சொல்லிடுவோம். என் கல்யாணம் கண்டிப்பா கண்ணனோட தான் நடக்கும். நீ வேணா பாரு, இதுதான் நடக்க போறது.
சரிடி, நீ நினைக்கிற மாதிரி இது பொய் இல்லைன்னு அரவிந்த் சொல்லலைன்னா என்னடி பண்ணுவ?
அது அது எப்படி பாட்டி சொல்லாம இருப்பாரு?
என்ன எதுக்குடி கேள்வி எல்லாம் கேட்குற? உங்க அப்பா கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு அரவிந்துக்கும் தெரியும்ல, அவன் ஏன் இதை தடுக்கல? இதை தடுக்க முடியாதவன் கண்ணனுக்கும் உனக்கும் எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க போறான்?